Good morning, நான் Dr Archuna. பார்லிமெண்ட்டில் இருக்கிறோம், பார்லிமெண்ட்டுக்குள்ளே இருக்கிறோம். இந்த தங்கத்தை கொண்டு வந்து விட்டு நான் இங்கே கேலரியில் அதை தேடி பார்க்குறேன். பின்ன கேலரியில் ஒன்றை காணையில் எங்கேயா தெரியான்னு பாருங்கடா. அது உடமே காணையில் விளங்கிக்க போய் பர்சனல் செக்ரட்டரியை வந்து இன்றைக்கு கேலரியில் தான் இருக்க விடலாம் வந்து கேலரியில் கொண்டே இருக்க விட்டது. ஆனால் காணையில் ஃபோன் நம்பர் என்னட்டு. எங்கடா இந்த தங்கத்தை அங்கேயே ஓட்டிருக்கியா? கவலையாக தான் இருக்கு. அவ்வளோ வேலை எடுத்து போட்டு வந்திருக்கிறது. அந்த துரோமன் துரோத்து செய்கிறது மயூரன் யோகபாலன் இல்லாட்டி அவளை நான் பக்கத்தில் இருந்திருப்பா. சரியான கவலையாக இருக்குது. ஒரு வருஷம் பொறு மானச கோல் வந்துட்டு நான் போகிறேன்னு நீ இதில் வந்திருப்பாய்.